கிரண் கோபால் என்ன கழுத்து எடுத்திருக்காரு கால வாரி விட்டுருக்காரு தூக்கி விட்டுருக்காரு என்ன பண்ணாருன்னா ராஜீவ் காந்தி கொலையில நான் சம்பந்தப்பட்டிருக்கேன்னு எழுதுறாரு ஒவ்வொரு கொள்கையை பத்தி பேசுறாங்க மொழியை கத்துக்கிறது மொழியை செலவு பண்ணினா மிச்சத்தை எப்பயா கத்துக்க வேண்டிய இருநூத்தி நாற்பது மொழிகள் இருக்கிற உலகத்துல அத்தனையும் கத்துக்கணியா என்னையா ஒவ்வொரு கொள்கை அறிவு கேட்ட தரமா இல்ல பாலோட காஃபி வேணும் கத்துக்கிட்ட அதுக்காக நான் நாற்பது வயசுல தென் அமெரிக்கா போக சொல்லி பண்ணி கொடுத்திஷ் சொல்லி படிக்க மாட்டாங்க என் காசு எடுத்து நீ கொடுத்து அப்படியா யாரு அப்பா உங்களுக்கு அந்த அமைச்சருக்கு நான் நன்றி சொல்லுங்கிறேன் தூங்கி கிடந்த தமிழத்தை தட்டி எழுப்பி விட்டாங்க நன்றி காய்ச்சியோ பேசுனே நீ பேச்சுனா நான் சொல்லலை அதுக்கு மேலே நம்ம ஒரு காமெடி பேச்சில் கொட்டோர் வடி உண்டு வந்து வியாபாரம் பண்ணிச்சே சரி அப்போ இல்லை தமரம் மொழகால் வந்து ஒரு வந்து செஞ்ச ஒரு சவுண்ட் எடுத்துக்கிட்டு ஓங்கி ஓங்கி

எங்களுக்கு ஏதாவது ஒரு வழி கொடுக்கும் இல்லைங்களா அந்த தடுமாறணும் ஆனா பிறந்தது நினைச்சு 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 அழுகுறோம் அனைவருக்கும் வணக்கம் இந்த நிகழ்ச்சிக்கு நான் வந்தே ஆக வேண்டும் என்று அன்பு கட்டளை இட்டு நீ வந்தாதான் ஆச்சு அப்படின்னு சொல்லி என்னை அழைத்து வந்தவர் மாண்பு மிகு நலத்துறை அமைச்சர் ஆசு அவர்கள் அவருக்கு என் மேலே எதனால் அந்த பிரியா இருந்தது எனக்கு தெரியல அவர் மேயராக இருந்த காலத்தில் அவர் பார்த்து நான் இயந்திருக்கேன் அதுக்கு முன்னாடி அவையடக்கத்தின் காரணமாக சொல்ல வேண்டியது இந்த நிகழ்ச்சியை இவ்வளவு பிரமாதமாக ஏற்பாடு செய்திருக்கின்ற துரைராஜ் அவர்களுக்கும் துறை மேயர் அவர்களுக்கும் சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் அறிமுகப்படுத்திக் அறிமுகப்படுத்தி கொண்டிருக்கின்ற கருணாநிதி தலைவர் பேர்தான் அவர்களுக்கும் அவை அவையிலே கூடியிருக்கின்ற அரங்கத்திலே இருக்கின்ற அறிவார்ந்த பெருமக்கள் அனைவருக்கும் இவர்களோட தகுதி எனக்கு இருக்காதுன்னு தெரியல கிரண்பால் என்ன கழுத்தெடுத்திருக்காரு காலவாரி விட்டுருக்காரு தூக்கி விட்டுருக்காரு என்ன பண்ணாருன்னா ராஜீவ் காந்தி கொலையில நான் அது மாதிரி போட்டாரு ஏன்னா பிரபாக எனக்கு இந்த நெருங்கிய தொடர்பு அவருக்கு தெரியும் அதன் மூலமாக எனக்கு அந்த ராஜீவ் காந்தி கொலை தொடர்பு இருந்தது ராஜாராம் ராஜீவ் காந்தி கொலையில் ராஜாராமுக்கு தொடர்பு அட்டைப்பட கட்டுரை உள்ள அடையாளம் இல்லாத ஆடு நான் என்ன அப்புறம் அவர்கிட்ட கேட்ட கோபால் சார்கிட்ட கேட்டேன் என்ன கேட்ட உனிய தூக்கி விட்ட உடு அப்படின்ற அப்புறம் வீரப்படை சந்திச்சிருந்த அவரும் ஒருத்தர் அவருக்கு முன்னாடியே சந்திச்சவன் ஆடு அதை வந்து அவருக்கு எழுதலை அது அதெல்லாம் இருக்குது ஒரு பக்கம் இது மாதிரி ஏடா ஒரு டாக்டர் தொழில் சம்பந்தம் இல்லாத ஏடா குடமான விஷயத்திலேலாம் மாட்டிட்டு முடிச்சவன அது அதுக்கெல்லாம் கொஞ்சம் விளம்பரம் கொடுத்து வந்துட்டு இருக்கோம் அப்போ அது எதனால் வச்சு சொன்னேன் கூட இருக்கிறதுக்கு நாங்கள் கொடுத்து வச்சிருக்கோம் ஒரு என கபடி அடித்தார் அதுக்காக அந்த பதில் வச்சோம் அப்புறம் பிரியன் சார் கூட நான் நிறைய விவாத மணிகளை கலந்துட்டு அற்புதமாக பேசுவார் ஒரு சமயம் பல சமயங்களில் பார்த்தாக்கா நானும் ஒரே கருத்தை தான் பேசுவோம் ஏறத்தாலும் ஒரே கருத்தை தான் பேசும் இன்னைக்கு மேடையில இவ்வளவு பிரமாணம் வளர்ந்து வர நான் எதிர்பார்க்கல ஹிந்து ராம அவர்களை பத்தி நான் சொன்னாங்க அது போகணிக்கு விளம்பரத்தையாடுற கதை தான் அகில இந்திய பத்திரிகை என்று தமிழ் தென்னாட்டிலிருந்து வருகின்ற ஒரே ஒரு பத்திரிகை அகில இந்திய அங்கீகாரப்பட்டு அது இந்து பத்திரிகை மட்டும்தான் அவர் அந்த பத்திரிகையுடைய ஒரு ஒரு மாதிரியான முன்பக்கம் முதல் பேஜ் வந்து விளம்பரத்தில் போட்டுக்கிட்டு இருந்தாங்க இவர் ஆசிரியர் ஆகிற வரையிலும் ஃபர்ஸ்ட் பேஜ் வந்து கிளாசிஃபைட் அட்வெண்ட் அதை எடுத்துட்டு முதல் பக்கத்திலேயே செய்திகளை போடுவது ஒரு புது உருவம் கொடுத்து ஒரு வேறு பக்கம் வேறுபட்ட பார்வைகளை கொடுத்தவர் இன்னும் சொல்ல போனா இந்த போஃபார் செய்தோ சார் அது எந்த ஒரு ஊடக பெருசா இது பண்ணீங்க ஒன்றிய அரசு போட்டு போஃபார் போஃபார் இதை போட்டு பிச்சு எடுத்தார் ஆளுங்கட்சிக்கு ஆதரவான ஒரு பத்திரிகை நினைச்சுக்கிட்டு இருந்த ஒரு காலத்துல அதனுடைய போக்கையை மாத்தி அது ஒரு புரட்சிகரமான பத்திரிகை அப்படிங்கிறத மாத்தி அந்த செய்திக்கே ஒரு புது உருவம் கொடுத்த அவருக்கு பக்கத்துல உட்கார்ந்த தகுதியெல்லாம் எங்களுக்கெல்லாம் இருக்காங்க எனக்கு தெரியல இருந்தாலும் இங்க பேச வந்த இந்த விஷயம் வந்து இன்னைக்கு இருக்கிற ஆட்சி எப்படி நடக்குதுங்கிறது ஆட்சி எவ்வளவு பிரமலமா நடக்குதுங்கிறதுக்கு நம்ம இப்ப நான் வழியில வந்துகிட்டு இருக்கேன் அந்த ரோட ராஜ்பவன் பகுதியில் திரும்பினேன் ரோடெல்லாம் ஜெகஜோதிய எங்க பார்த்தாலும் தோரணம் கட்டி இருக்குது எங்க பார்த்தாலும் மக்கள் சாதி சேரியா வந்துகிட்டு இருக்காங்க இதை விட என்ன வேணும் இதுதான் வளர்ச்சி இவ்வளவு பேர் வெளியில வந்து உட்கார்ந்து இருக்கிறாங்க உங்க கூட்டத்தை பாய கேட்கறதுக்கு வந்து இருக்கிறாங்க இவ்வளவு இந்த இந்த புகழ்ச்சியை நாங்க சொல்லிட்டு தெரியுமா இருந்தாலும் கேட்கணும் நம்முடைய தலைவர் பொருளை வந்து பேசுறதுக்கு ரெண்டு பேர் வர்றாங்க கேட்டு பார்ப்போம் இவ்வளவு பேர் வர்றாங்கன்னு அதுதான் வெற்றி அவர் கருணாநிதி சொன்னார் ராஜாக்கள் எல்லாம் வந்து புகழ்ந்து பேசுகிறார்கள் ராஜாக்கள்லாம் சக்கரவர்த்திக்கு கப்பம் கட்டுறவங்க தான் சக்கரவர்த்தி ஸ்டாலின் என்ன பேர் சொன்னது ஸ்டாலின் தோச்சுக்காதீங்க அவருக்கு ஏன் பேர் வச்சாங்க தெரியுமா தலைவர் கலைஞர் வந்து அவருடைய முதன்மகனுக்கு அழகிரி என்று பெயர் வைத்தார் அழகர் அவருடைய அரசியல் ஆசா பட்டுக்கோட்டை அழகிரியுடைய ஆலோசனையை கேட்டு தான் தலைவர் கலைஞர் அவர்கள் திமுக பெருசாக இணைத்துக் கொண்டு அவருடைய வழியிலே தான் அவர் சென்றார் அவர் ஞாபகார்த்தமாக தன்னுடைய மூத்த மகனுக்கு அழைகிறேன் என்று பெயர் வைத்தார் தலைவர் கலைஞர் அவர்களுக்கு கம்யூனிசத்தின் மேல் இருந்த ஆளா காதம் தீரா பற்றும் காரணமாக அன்றைக்கு இரும்பு மனிதன் என்று போற்றப்பட்டு பெரிய ரஷ்யாவின் சர்வாதிகாரியாக விளங்கி அமெரிக்காவே ஆட்டங்காண வைத்த ஸ்டாலினுடைய பெயரை தன்னுடைய இரண்டாவது மகனை வைத்தார் கடைசியாக தமிழ் மீது இருக்கின்ற தன்னுடைய பற்றை காட்டுவதற்காக தமிழ் அரசு என்று தன்னுடைய கடைசி மகனை பெயர் வைத்தார் இப்படி அந்த மாதிரி அவருடைய குடும்பத்தில் பெயர்களுக்கு எல்லாமே ஒரு காரணங்கள் இருந்தது அந்த வழியில எறும்பு மனிதன் என்று சொன்ன என்ற பெயரை கொண்ட தன்னுடைய இரண்டாவது மகனை அவர் வாரிசாக நியமித்த போது எல்லாம் ஆச்சரியமா இருக்கு முதல்வர் அவர்களே நான் வந்து இருந்து எனக்கு தெரியும் அவர் பள்ளிக்கூடத்தில் படிக்கும் போது கோபாலபுரத்து இளைஞர்கள் எல்லாம் சேர்ந்து கொண்டு அந்த கோபாலபுரத்தில் சின்ன சின்ன தொண்டுகளை எல்லாம் செய்து கொண்டு இருப்பார் அப்புறம் வந்து தேர்தல் நாடகம் ஒன்று திண்டுக்கல் தீர்ப்பு என்ற ஒரு நாடகம் எல்லாம் போட்டார் அப்புறம் சினிமா அவர்கள் நடித்தார் இதெல்லாம் ஒரு பக்கம் தன்னை படிப்படியாக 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 உயர்த்து கொண்டு வந்தார் அவர் அரசியலுக்கு வருவதை பல சமயங்களில் தலைவர் அவர்கள் கலைஞர் அவர்கள் அரசியலுக்கு வரணுமாங்கிற ஒரு கேள்வி அவருக்கு இருந்துகிட்டே இருந்தது உங்களுக்கு எல்லாம் தெரியாத ஒரு விஷயம் தெரிஞ்சுருந்தாலும் இருக்கலாம் அழகிரி அரசியலுக்கு நினைச்ச போது கலைஞர் அந்த வந்து பெருசாக ரசிக்கலை அப்போ என்ன பண்ணாருன்னா அழகிரி எங்கள் வீட்டு தான் அமைச்சர் ராஜாராம் கிட்ட தான் வந்து ஆலோசனை கேட்டார் ராஜாராம் எல்லாம் பேசிட்டு சிண்டிகேட் வங்கி ராயப்பேட்டை சிண்டிகேட் வங்கியில் அழகிரியை காட்சிகராக பணி நியமனம் சொல்லிவிட்டு ஒரு வருஷம் ராயப்பேட்டை சிண்டிகேட் வங்கியில் அவருக்கு காஷிகராக பணி பொறுந்தார் அதற்கு பிறகு தான் அதை விட்டு அரசியலுக்கு வந்தார் அதே போல் ஸ்டாலினுக்கு சொன்னபோது சி அப்போ தான் அந்த புரான் கல்ச்சர் இற வளர்ப்பு திட்டம்லாம் வந்த போது அதை ஏன் நீங்க செய்யக்கூடாது என்று ஒரு ஐடியா கொடுத்த போது அதை ஸ்டாலின் அவர்கள் எடுத்துக்கொள்ளவில்லை தமிழரசு எடுத்துக்கொண்டார்கள் அவர் செய்தார் இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும் அவருக்கு ஆட்சியினுடைய வந்து ஒரு நுணுக்கங்கள்லாம் தெரியணுங்கிறதுக்காக அவர் எம்எல்ஏவாக தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு கூட அவரை மாநகராட்சி மேயர் ஆக்கி கொஞ்சம் கொஞ்சமாக பழகி கொள்ளுங்கள் ஆட்சி முறை என்றால் என்ன அரசியல் என்றால் என்ன நிர்வாகம் என்றால் என்ன என்பதை தெரிந்து கொள்வதற்கு அவரை மேயராக போட்டு அவரை உட்கார வைத்தார் இன்றைக்கு என்னுடைய அனுபவங்களை சொல்லுகிறேன் என் சொந்த அனுபவம் என்னுடைய கல்லூரியிலே நான் ஒரு பல்கலைக்கழகமும் கல்லூரியை சேர்ந்த ஒரு கல்லூரியிலே நான் மருத்துவனாக கொண்டு இருக்கிறேன் மூன்று மாணவிகள் வந்தார்கள் அவங்க வந்து அண்ணா பல்கலைக்கழகத்தோடு சேர்ந்த என்னுடைய பொறியியல் கல்லூரியிலே மாணவிகள் அவங்க கேட்டுக்கிட்டு இருந்த போது கேட்ட எப்படி க கல்லூரி எல்லாம் இப்போ ரொம்ப அதிகமாக இருக்குது எப்படி சமாளிக்கிறீங்க சார் நாங்கள்லாம் அரசு பள்ளியில் படித்தவங்க ஆறாம் வகுப்பிலிருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரையில் படிக்கிற மாணவர்களுக்கு தொழிற்கல்வி கட்ட போனால் இரவ கல்லூரி கட்டடத்தை அரசாங்கமே கட்டி கொடுக்கிறது என்ற திட்டத்தின் கீழ் நாங்கள் படிக்க வந்திருக்கிறோம் சொன்ன போது ஆடிப்பு கல்வி பெண்கல்வி மலைவாழை அல்லவோ கல்வி அதை வாயார உண்ணுவாக்கோ என் புதல்வியின் பாரதி அது போடலாம் அந்த அந்த பழத்தை முடிச்சு கொடுத்தாங்க அதுக்கடுத்த அப்படி என்னோட பணியாற்றி கொண்டிருந்த இரண்டு மாணவிகள் அவர்களே உருவாக்கிய ஒரு கருவி ரத்த பரிசோதனை கருவி ரத்தத்தை எடுக்க வேண்டியது இல்லை விரலை அப்படியே அந்த எந்திரத்துக்கு கையை விட்டால் ஹீமோ குளோபின் ரத்த வெள்ளெடுங்கள் ரத்த சிவப்பொடுங்கள் நிமிஷத்தில் ரத்தம் கிடைக்க வேண்டிய அவசியம் அந்த கருவியை பெண்கள் செய்தார்கள் அதற்கு நிதி உதவி கிடைக்கும் என்று சொன்ன இங்கே இருக்கிற இக்காடு அந்த மாதிரி இதுக்கு அந்த அலுவலகத்துக்கு சென்றோம் அங்க முப்பது பேர் இது போல உட்கார்ந்து இருந்தார்கள் அவங்கெல்லாம் இவ்வளவு பேருக்கு மத்தியில் நமக்கு என்ன கிடைக்கும் போது என்னத்தை கேட்க போறாங்கன்னு நெச்சுக்கிட்டு போது போய் உட்காந்து எங்களை அழைச்ச ஒரு வீட்டுக்கு போய் அந்த ஒரு பெண் காயத்ரி கருப்பெண் அவங்ககிட்ட போய் கேண்டீன் எங்கேம்மா இருக்குதுன்னு கேட்டேன் எதுக்கு சார் நாங்கள் காஃபி குடிக்கலான்னு நினைக்கிறேன் நீங்கள் கூப்பிட்றதுக்குள்ள நாங்களே காஃபி கொடுப்போம் சார் உட்காருங்க அரசாங்க அலுவலகம் நாங்களே காஃபி கொடுப்போம் இப்படியே கூட ஒரு காலத்தில் எப்படி இருக்கும் தெரியுங்களா நீங்களா கோட்டைக்கு போயிருந்தீங்களோ இல்லையான்னு தெரியாது அந்த கார்டு உட்காந்து இருப்பார் நம்ம ஃபைல் ஒரு டேபிள் மேலேயே இருக்கும் சார் இந்த ஃபைல் தான் சார் நல்லா தெரியும் இருக்க அப்படியே நின்றுகிட்டே உக்காரன்னு சொல்ல மாட்டாங்க இன்னைக்கு போறேன் காஃபி நாங்கள் கொடுக்குறோம் சார் கொஞ்ச நேரம் கழிச்சு அம்மா பசிக்குது சாப்பிடலான்னு பாக்குறோம் கேன்டீன் இப்போது எங்க இருக்கு சாப்பாடு நாங்கள் கொடுக்குறோம் சார் உணவும் போட்டாங்க உணவு போட்டு எங்களுடைய என்னோட மாணவிகளா இருந்து இப்ப என்னுடைய உதவி பேராசிரியர்களா பணிகிற பணிபுரியா அந்த ரெண்டு பேரும் பிரசன்டேஷன் பண்ற நான் கூட உட்கார்ந்து முடிச்ச உடனே ஐந்து லட்சம் ரூபாய் உங்களுக்கு வழங்கப்படுகிறது இம்மிடியட் இம்மிடியட் இதுதான் இதுதான் சாதனை எங்கேயும் தேடி போகல யாரையும் பிடிக்கல ஒரு அந்த ஒரு அரசியல்வாதியை பிடிக்கல ஒரு அதிகாரியை பிடிக்கல யாரையும் பார்க்கல நேரா போன யாரும் தெரியாது கொடுத்தாங்க இதுதான் அந்த சாதனை இதுதான் சாதனை ரஞ்சராஜ் பாண்டிய சார் எனக்கு அவங்க ஆயிரக்கணக்கான சட்டம் நடத்திருக்கு அவர் எதிர்ப்போகா ஆச்சரியமா இருக்கு சேவைக்கு அவர் கே கூப்பிடுற அந்த அளவுக்கு அடித்திருக்கும் மக்களை எல்லாம் மேம்படுத்துகிறது இதை செய்யற சாணிக்க வைத்து அதுக்கான பாராட்டு என்னோட இருந்தே பணியாற்றி கொண்டிருந்த காயத்திரி என்பவர் தான் அவரோட உதவியா இருக்கிறாரு அவங்க நான் பேசிக்கிட்டு இருப்போம் அடிக்கடி என்ன கேட்பாங்க அப்படிப்பட்ட அவங்க எல்லாம் அவர் வந்து இன்னைக்கு வந்து பயச ஒருத்தர் என்ன பேச போறாரு தெரியல என்ன கால வர போறாரோ அவர் வந்து உட்காந்து அவர் ஆக எதிர்முகாம எதிர் இதுல கொடுத்த எதிர்முகாமில் இருப்பவர் கூட பாராட்டுகின்ற இதன் போது ரங்கராஜ் பாட்டிய வந்து அப்படித்தான் நான் பாக்குறேன் கரெக்டா இல்ல நீங்க பேசுவா சூழ்நிலை ஏன்னா

பெரும் ஒரு நாடு தென்னமெரிக்காவில் முழுக்க ஸ்பானிஷ் ஸ்பானிஷ் மொழி மியாமிங்கிற ஃப்ளாரிடா மாகாணத்தில் இருக்கிற மியாமிங்கிற ஏர்போர்ட்டில் ஏறி பிளேட்டுக்குள்ளார உட்காற பெருநாட்டு பிளேன்ல உட்கார்ற அங்கேயே ஸ்பானிஷ் மொழி பேச ஆரம்பிச்சுக்காங்க அங்கேயே காலி வேற சொல்ல காஃபி கேட்குறதுக்கு தெரியல இருக்கு அதுவாக வந்து கன்னடியோட கொடுத்துச்சு ஏர்போர்ட்டில் இறங்குற கைகால் ஓடலை யாருக்கும் இங்கிலீஷ் தெரியல காபி குடிக்கணும் தண்ணி வேணும் நன்றின்னு சொல்லணும் அவ மிஸ்டர் சொல்றதுக்கு என்ன சொல்லணும் ஒண்ணுமே புரியல மூணு நாள்ல எல்லாத்தையும் கத்துக்கிட்டோம் தேவைப்பட்டுச்சு காஃபி பாலோட காஃபி வேணும் கஃபே கோலைச்சே ஸ்பைஸ் காஃபிக்கு பால் வேணாம் கஃபே ஓல முடிஞ்சு போச்சு மிஸ்டர் கிடையாது சீனர் மிஸ் கிடையாது சீனர் ரீட்டா தேங்க்யூ கிரேஷியஸ் அக்வா வாட்டர் அஞ்சு நிமிடம் கத்துக்கிட்டோங்க அதுக்காக நான் நாற்பது வயசுல தென்னமெரிக்கா போவேன் சொல்லி பள்ளிக்கூடத்தில் சொல்லி கொடுப்பியா நீ என்னையா என் மும்படி அறிவு கேட்ட தரமா இல்லை இதை படிக்கலாம் எனக்கு காசு கொடுக்க யார் யாரும் நீ சொல்றதுக்கு ஏன் காசு எடுத்து நீ கொடுக்க மாட்டியா யாரு காசு அந்த அந்த அமைச்சருக்கு நான் நன்றி சொல்லுகிறேன் தூங்கி கிடந்த தமிழகத்தை தட்டி எழுப்பி விட்டாங்க நன்றி தேங்க்யூ பேசுறி நீ பேசுறதா நான் வருவேன் நீ பேச பேசத்தான் நான் எதிர்வேன் முடிப்பேன் பாயுவேன் எனக்குலாம் ஒரு வருத்தம் இருந்தது என்னடா அறுபத்தி அஞ்சுல வந்து அந்த எட்டாம் கிளாஸ் இருக்கிறாரு நான் மருத்துவக் கல்லூரி மாணவன் எனக்கு அரசியலுக்கு சம்பந்தமே இல்லை எப்படி தளபதி அவர்கள் கட்டாயப்படுத்தப்பட்ட அரசியலுக்கு கொண்டு போய் விட்டார்களோ அதே நேரம் தான் எனக்கு என்னுடைய அண்ணன் ராஜாராமன் தான் இப்ப நாடாளுமன்ற உறுப்பினர் இந்த எதிர்ப்பு போராட்டத்தின் பின்னணியில் நான் இருப்பதாக நினைத்துக் கொண்டு அன்றைக்கு இருந்த காங்கிரஸ் அரசாங்கம் என்ன போட்டு வேட்டையாடு எனக்கு அடையா ஒண்ணுமே தெரியாது ஐயா சத்தியமா எனக்கு ஒண்ணு தெரியாது நான் அரசியலுக்கு சம்பந்தம் இல்லை நான் படிச்சுக்கிட்டு இருக்கேன் ஹாஸ்டல்ல சாண்டி ஹாஸ்டல்ல உள்ள வந்து என்ன ஐயா என் ஆர் கிருஷ்ணன் ஒருத்தர் இன்னைக்கு பொள்ளாச்சியில பெரிய டாக்டரா இருக்காரு அவரே என்னை தான் போய் நிக்க வச்சுக்கிட்டாங்க ஒரு அரை இன்னைக்கு வந்து தலை சுட்டிக்கிட்டு இருக்கு அந்த அடி அப்பேற்பட்ட ஒரு அரை திமுகவுடைய மாணவர்களின் தலைவர் யாருகிறார் சத்தியமா தெரியாது திமுக மாணவர்களின் இருக்கிறதே தெரியாது ஏழாயிரம் போட்டு உயிர் எடுக்கிறார் இவர் அரைஞ்ச அறையில என்னுடைய வார்டன் வீட்டுல இருந்து ஒரு மேடம் பார்த்துட்டார் அமான்டுல்லா பேய்க்கு அவர் இறங்கி விட்டார் போலீஸை பார்த்தார் யாருடைய அனுமதியோட நீங்க உள்ள வந்தீங்க ஹாஸ்பிட்டல் வித் ஹூஸ் பர்மிஷன் யூ என்டர்ட் இன் டு மை கேம்பஸ் யூ டு சீக் த பர்மிஷன் ஃப்ரம் தி டீன் வெளியோக சொல்லிட்டார் உயிரோட போயிடு இல்ல கதவை சாத்தி பசங்க தீத்துருவா கட்டாரு காங்கிரஸ் மைடி காங்கிரஸ் கவர்மெண்ட் அந்த போலீசை எதிர்த்து நின்று எங்க வார்டர் அதுக்கு பிறகு என்ன ஆச்சுன்னா இந்திய விருப்ப போராட்டத்தில் மற்றவங்களுக்கு போலீஸ் ஸ்டான்லி மருத்துவக் கல்லூரி கீழ்பாத் மருத்துவக் கல்லூரி மதுரை மருத்துவக் கல்லூரிக்கெல்லாம் ராணுவம் அதை தான் சொல்லுவாங்க அவர்கள் ராணுவத்தையும் சந்தித்தவர்கள் முதல் முறையாட்டு சொல் போடுற இதெல்லாம் முதல் முறையா பார்த்தது அப்பதான் பார்த்தேன் ஆக அந்த மாதிரியான போராட்டங்கள் அந்த போராட்டத்தை அந்த உணர்வுகளை எல்லாம் உங்களுக்கு நாங்கள் தூண்டி விடாமல் மறு மறந்து விட்டோமோ என்ற ஒரு பயம் இருந்தது நாம் சரியான முறையில் நம்முடைய இளைஞர்கள் வழிகாட்ட தவறி விட்டோமா என்ற ஒரு அச்சம் ஒரு பயமே இருந்தது நன்றி அந்த ஒன்றிய அமைச்சருக்கு தட்டி எழுப்பினை அதுக்கு மேல நம்ம ஒரு காமெடி பேச்சு இருக்கு பெட்ரோல் வெடி வந்து வியாபாரம் பண்ணிச்சு சரி போகல அப்புறம் மிளகா தண்ணியில வந்து ஒரு போட்டு ஒண்ணு விட்டு இங்க பாருங்களா அப்படின்னு அது ஓடல அப்புறம் வந்து பஞ்சாத செஞ்ச ஒரு சவுண்ட் எடுத்துக்கிட்டு ஓங்கி ஓங்கி அடிச்சுக்குச்சு அது ஓடல அப்புறம் இப்ப வந்து என்ன சொல்லிச்சு அறிவாலயத்தில் இருந்து செங்கலாம் எடுத்து நான் ரிப்பேர் பண்ணி கொடுக்குறேன் செங்கல் வியாபாரத்துக்கு வந்து ஓடுல இது மாதிரி காமெடி பேசுகளை எல்லாம் எதிர்கட்சியா வச்சுக்கிட்டு இருக்கோம் நம்ம எப்படி ஆட்சி பண்றது இந்த இடத்துல நான் வந்து ஒரு என்ன சொல்கிறேன் எல்லா இதுலயும் இப்போ யூடியூப்ல தான் எதிர்கட்சி இல்லைன்னா ஆளுங்கட்சி சரியா இருக்காது அதனால தளபதி அவர்கள் ஒரு நல்ல எதிர்கட்சியை உருவாக்குறது அவர் முயற்சிக்கணும் எதனால சொல்றேன்னா வேறு அவர்கள் ஆட்சியில் இருந்தபோது எதிர்கட்சியே அது இந்தியாவில் இல்லை அவரே ராஜாஜி அவர்களை கூப்பிட்டு

உலக வங்கியினுடைய இந்திய நாட்டினுடைய பிரதிநிதியாக போனவன் நாள் அமெரிக்காவுக்கு அமெரிக்காவுடைய அரசாங்கம் அமெரிக்க அரசாங்க உதவி படத்தோடு சியாட்டில் வந்து வாஷிங்டன் யூனிவர்சிட்டி போய் மேற்கொண்டு படித்தவன் வந்தார் அமெரிக்க அரசாங்கத்தினுடைய இந்திய அரசாங்கம் நீட் தேர்வை படிச்சு எம்பிபிஎஸ் நீட் தேர்வை என்னன்னு தெரியாது பிளஸ் டூல வாங்கின மார்க்கை நீ கேவலப்படுத்துற நீட் தேர்வுல ஒரு வேடிக்கை என்ன தெரியுங்களா உங்களுக்கு தெரியாது ஒரு தேர்வு நடக்குது ஹிந்தி படிப்பை பத்தி ஒரு தேர்வு நடக்குது சதவீத மாணவர்கள் தோல்வி அந்த மாணவர்களும் நீட் தேர்வுல வெற்றி எங்க சாதனம் தெரியுமா மெடிக்கல் காலேஜ்ல சென்னையில இருக்கிற ஒரு நல்லா உயர்ந்த நிலையில இருக்கிற சென்னை மருத்துவக் கல்லூரி மருத்துவக் கல்லூரியில் அவங்களுக்கு சீட்டு கிடைக்கிது நம்ம பக்கங்களுக்கு

எங்களுடைய இனத்தை நீங்கள் அனுக்கி வைத்து விட்டீர்கள் இடத்துக்கு சட்டமன்றத்திலே இடம் இல்லை அமைச்சரவையில இடமில்லை ஏன்னா எங்கள் ஒதுக்கப்படுகிறோம் புறக்கணிக்கப்படுகிறோம் இது நியாயமான ஒரு கேள்வி கேட்டு அந்த பொண்ணு சொல்லுச்சு நீ சட்டமன்றத்தில் இல்லை சட்டமன்றத்தில் தீர்மானம் போடுறோம் அந்த தீர்மானத்தை நிறைவேற்றிக்கிட்டு போனாக்க கவர்னர் ஒரு ஆள் உடல் உட்காந்துருக்கார் போட மாட்டேங்கிறார் சரி அதை எதிர்த்து நீதிமன்றத்துக்கு போனா அங்க யார் அத்தியட்சம் உட்காந்து உடல் உட்காந்துருக்காரு

நானூறு பேருக்கு இருக்கும்போது இந்த இரநூறு எம்பி போய் என்ன பண்ண முடியவும் கூடாது என்ன பண்ணாலும் உங்கள் தீர்வால் டெல்லிக்கு போய் நீங்க தா தாஜ்மஹாலை பார்த்துட்டு ரெஃபோர்ட்டை பார்த்துட்டு அந்த சாந்தி நிச்சோகளை வந்து லசி குடிச்சிட்டு வாங்க தாமகால் என்ன பண்ண முடியவும் கூடாது நாம் அங்கே நூற்றாய இரநூறு எம்பிக்கிலும் போய் பிரயோஜனம் இல்ல ஏறத்தாலும் அவன் நம்மளை பிரித்து விட்டுட்டாங்கன்ற மாதிரி கொண்டு போயிடுச்சு இந்த ஹிந்தி கற்றுக்கிட்டாலாம் அவனுக்கு த இருக்க இடம் இல்லைன்னு சொன்னால் நன்றி ஐயா நாங்க அந்த காலத்திலே அதை தான் சொன்னோம் நீ தான் வந்து இப்ப பிரிவினை உள்ள தேடி போய் சட்டம் போட்டதாக நாங்க பேசாம இருந்தோம் அண்ணா அழகா சொன்னார் பிரிவினைக்கான காரணங்கள் அப்படியே இருக்கின்றன ஒத்தி வைத்து இருக்கிறோம் கைவிட்ட விடவில்லை இன்னைக்கு நீயே வர்ற வேணாங்கிற உற்று நான் போறேன் ஏன் உயிர் எடுக்கிற இன்னைக்கு வந்து சில சமயங்கள்ல வந்து தலைவர் அவர்களை பார்த்து நான் பேசணும் கூட ஏன் ஆனா பிறந்தது தப்பா

ஒண்ணும் இல்லைங்க இன்னைக்கு சட்டமன்ற எதிர்கட்சி தலைவர் பழனிசாமி கேட்டார் மழை வெள்ளத்தில் சாலைகள் எந்த அளவில் இருக்கின்றன தெரிவதற்கு வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும் உதயநிதி அவர்கள் சுட்டுப் போய் அவர்தான் முடிஞ்சு ஒரே வார்த்தை கலைஞர் அழகா எழுதியிருக்கார்கள் பேசி தோற்றவர்கள் ஏசி வாய்ப்பு